அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். அத்வைதா செவன் நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நம்முடைய அத்வைதா செவன் எயிட் சிக்ஸில் மேலை நாடு போவதற்கு ஒரு அற்புதமான பரிகாரத்தை அந்த சேனலில் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு யாராவது மேலை நாடு, அதாவது ஃபாரின் போகணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க, நிறைய தடங்கள் வருது அப்படின்னா அந்த பரிகாரத்தை செய்வதின் மூலமாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றம், நீங்கள் வந்து மேலை நாடு போவதற்கு உண்டான அந்த வாய்ப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷனில் வேலை செய்கிறீங்க, ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, அல்லது ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வேலை செய்கிறீங்க. அங்கே வந்து உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த அதிகாரி உங்களை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும். நீங்கள் வந்து எவ்வளவு நல்லா வேலை செஞ்சாலும் ஏதோ ஒன்று உங்களை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதற்கு ஒரு அற்புதமான பரிகாரத்தை அத்வைதா செவன் எயிட் சிக்ஸில் இன்றைய தினம் அப்லோடு பண்ண போகிறேன். அதையும் வந்து பாருங்கள். அதாவது யாருக்கு தேவைப்படுதோ அவங்க வந்து பாருங்கள். இப்போ வந்து நாம் இந்த பரிகாரம் எதற்காக செய்ய போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். நம்முடைய சேனலில் நிறைய பேர் வந்து தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது வந்து ரெண்டு விஷயங்களுக்கு இந்த பரிகாரம் நமக்கு உதவியாக இருக்கும். அதாவது தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படுவதற்கு வியாபார ஸ்தாபனத்தில் இதை செய்யணும், பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னா இதை வந்து வீட்டில் செய்யணும். இந்த ரெண்டுத்துக்கு இந்த பரிகாரம் வந்து ரொம்பவே ஆப்டாக இருக்கும். தொழில் அதிகப்படியான வளர்ச்சி அடையணும் அப்படின்றதுக்கு ரொம்ப சூப்பராக வேலை செய்யும் இந்த பரிகாரம். அதற்கு முன்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ வந்து இந்த பொருட்கள் எல்லாம் தேவை. இந்த பொருட்கள் தேவை அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு சந்தேகம், இதெல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு. இது எல்லாமே வந்து இப்போ வந்து கடைகளில் கிடைக்குது. பூஜை கடைகளில் வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. எந்த நாள் செய்யணும் அப்படின்னு கேட்டால் ஏதாவது ஒரு சுப முகூர்த்த தினமன்று இதை வந்து செய்யலாம். இப்போ வந்து பௌர்ணமி என்று செய்யலாம், வெள்ளிக்கிழமை என்று செய்யலாம். கேலண்டரில் சுப முகூர்த்தம் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த மாதிரி நாட்களில் தான் இதை செய்யணும். நல்ல நாள் பார்த்து தான் இதை செய்யணும். நீங்களே வந்து கலண்டர் பார்த்து முடிவு பண்ணி இதை செய்யுங்க. இதற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டில் நாம் பார்க்கலாம். ஒரு மஞ்சள் கலர் துணி வந்து இதுக்கு தேவை. ஒரு ப்ளவுஸ் பீஸ், முழுசான ஒரு ப்ளவுஸ் பீஸ், காட்டன் மஞ்சள் துணி. ஷைனிங்காலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்து லைனிங் துணியெல்லாம் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் கூட போதும். ஆனால் மஞ்சளாக இருக்கணும். அடுத்து வந்து கொஞ்சம் அரிசி வந்து இதற்கு தேவை. பச்சரிசி தேவை, நொய் வந்து தேவைப்படாது. அடுத்து ஏழு கோமதி சக்கரங்கள். இது சின்னதோ பெருசோ ரொம்ப சின்னதாக வாங்கிக்கோங்க போதும்.
ஏழு கோமதி சக்கரங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஒரு சில்வர் காயின் ஒன்று வாங்கிக்கோங்க. வீட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, அதை வச்சு கூட நாம் செய்யலாம். புதுசாக தான் வாங்கணும் செய்யணும் அப்படின்னு கிடையாது. அடுத்து மூன்றே மூன்று லக்ஷ்மி தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. நாரியல், லக்ஷ்மி நாரியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீபலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு வந்து பேரே வந்து ஸ்ரீபலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லக்ஷ்மி நாரியல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்ரீபலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்படித்தான் இருக்கும். லக்ஷ்மி நாரியல், ஸ்ரீபலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாரியல் அப்படின்னா தேங்காய் அப்படின்னு அர்த்தம், சின்ன தேங்காய் அப்படின்னு அர்த்தம். இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா அதிகமாக மகாலட்சுமி தாயாரினுடைய சக்தி இந்த தேங்காய்க்கு அதிகமாக இருக்கும். இது வந்து கடல் பகுதிகளில் தான் கிடைப்பதாக சொல்லப்படுது. இது வந்து ரொம்ப சக்தியானது. அடுத்து வந்து மோதி சங்க், இது வந்து மோதி சங்க் அப்படின்னு பேர். முத்தால் செய்யப்பட்ட மோதி சங்க் அப்படின்னு பேர். இந்த மோதி சங்க் மட்டும் கொஞ்சம் பெரிய கடைகளில் தான் கிடைக்கும். இது வந்து ஐம்பது ரூபாயிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். இதனுடைய ரேட்டையும் நான் சொல்லிடுறேனே. இது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூபாய்ன்னு வச்சுக்கலாம். இதுவும் ஒரு ஐம்பது ரூபாய். கோமதி சக்கரங்கள் எல்லாமே ஒரு இருபது ரூபாய். அந்த நாரியலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பத்து ரூபாய். எல்லாமே சேர்ந்து ஒரு நூறு ரூபாய்க்குள்ள நம்ம வாங்கி முடிச்சிடலாம். அந்தந்த ஊர்களுக்கு ஏற்றாற் போல இந்த ரேட் அப்படின்றது அவர்களுடைய இஷ்டம் போல் அவங்க வச்சுப்பாங்க. ஆனால் இதெல்லாம் வீட்டிலேயே இருந்தது அப்படின்னா நாம் ஈஸியாக செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து நாம் இந்த ஏழு கோமதி சக்கரத்தை வச்சுட்டோம். அதே மாதிரி இந்த லக்ஷ்மி நாரியல் ஸ்ரீ பழத்தையும் நாம் வச்சுட்டோம். அடுத்து இந்த மோதி சங்கு, இந்த மோதி சங்கை என்ன செய்யணும்னா இந்த மாதிரி வைக்கணும். மோதி சங்கை இந்த மாதிரி வச்சு இந்த சில்வர் காயின் இருக்கு இல்லையா, அதாவது வெள்ளியில் இருக்கக்கூடிய இந்த காயின், இது வந்து இதுக்குள்ளே வைக்கணும். இதுக்குள்ளனா இது போகாது. அதனால் வந்து நம்ம இதுக்குள்ளே வச்சா மாதிரி பாவனை செய்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி வைக்கலாம். இது எப்போ வைக்கணும்னா இதற்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதற்கு பிறகு இதை நாம் இதுக்குள்ளே வச்சு கட்டும்போது கட்டணும். இப்போ என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு மந்திரம் இருக்குது. எப்பொழுதுமே பீஜ அட்சரங்களை உச்சரிக்கும் போது யாராவது குருவினுடைய உபதேசம் பெற்றுதான் நாம் உச்சரிக்க வேண்டும். அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் போது ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. வீட்டிலேயே சிவபகவான் கிட்ட வச்சுட்டு அவரையே குருவாக நீங்கள் வந்து பாவனை செய்து உச்சரிங்க. ஐம் ரீம் ஸ்ரீம் க்ளீம், இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஐம் ரீம் ஸ்ரீம் க்ளீம் அப்படின்ற மந்திரம் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இதை வந்து நீங்கள் வந்து நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். இப்போ வந்து ஒரு கையில் வந்து இதை நீங்கள் உச்சரித்து கொண்டே அதாவது ஒரு கையில் ஜபமாலை வந்து வச்சுக்கோங்க. அப்போ தானே உங்களுக்கு கணக்கு தெரியும். நூற்றி எட்டு வேணும் இல்லையா? அதனால் ஒரு கையில் வந்து மாலையை வச்சு நீங்கள் வந்து இது ஐம் ரீம் ஸ்ரீம் க்ளீம் அப்படின்றது ஒரே ஒரு தடவை தான். இந்த மாதிரி நூற்றி எட்டு தடவை வந்து நம்ம உச்சரிக்கணும். அப்போ வந்து நமக்கு ஒரு ஜப மாலை தேவை. அது எந்த மாலையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து உச்சரிங்க. அடுத்து இதை வந்து ஒவ்வொரு முறையும் உச்சரிக்கும் போது ஒவ்வொரு அரிசியை வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்து அரிசியை பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஐம் ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஒரு அரிசியை இதுக்குள்ளே போட்டுடுங்க. இங்கே ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே. அதே மாதிரி ஐம் ரீம் ஸ்ரீம் க்ளீம் இன்னொரு அரிசி போட்டுடுங்க. அந்த மாதிரி நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி அந்த அரிசியை வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இதுக்குள்ளே போடணும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா ஹோல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா? இது வந்து இந்த ஹோல்ஸ் வந்து நிரம்பிடணும். நம்ம சொல்லும்போது ஒவ்வொன்றா போடணும்னு கிடையாது, அரிசி வந்து ஒவ்வொன்றா போடணும் அப்படின்னு கிடையாது. இந்த மோத்தி சங்குல இந்த அரிசி வந்து முழுவதும் ரொம்பணும். அதுக்கேற்றா போல் நம்ம ஒரு நாலஞ்சு அரிசி கூட நம்ம போடலாம். ஆனால் வந்து நூற்றி எட்டு முறை உச்சரிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை வந்து போடணும். அந்த நூற்றி எட்டு முறை உச்சரித்து முடிப்பதற்குள்ளாக, அதாவது நூற்றி எட்டாவது முறை வருவதற்குள்ளாக இந்த சங்கு வந்து நிரம்பிடணும். அந்த மாதிரி இப்போ நாம் இதில் அரிசியை கொட்டிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி கொஞ்சமாக தான் இதில் பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். அந்த மாதிரி இருக்கும்போது சின்ன சங்கா நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ஒவ்வொன்றா போடுங்க. இதை இந்த லக்ஷ்மி காயின் இருக்கு இல்லையா, வெள்ளி காயின், இதை வந்து இதுக்குள்ளே வந்து வச்சுடுங்க. இப்படி வச்சுடுங்க, அவ்வளோதான். வச்சுட்டு இது எல்லாத்தையும் ஒரு மூட்டையாக கட்டிடுங்க. ஒரு மூட்டையாக கட்டிட்டு நீங்கள் இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் அதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த இடத்துல மூட்டையாக கட்டி, அதாவது அங்கே நிலைவாசல்னு ஒன்று இருக்கும், அதற்கு வெளியில் கட்டிடுங்க. அதற்கு பிறகு பாருங்கள், உங்கள் பிஸ்னஸ் வந்து அந்த அளவுக்கு டெவலப் ஆகும். ஆனால் பிஸ்னஸ் பண்ணும்போது அதை ஆரம்பம் செய்யும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுடைய ஜாதகத்தை பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து வைக்கக்கூடிய இடம் எப்பேற்பட்டது, அங்கே வந்து நீங்கள் செய்கிற பிஸ்னஸ் வந்து நிறைய இருக்கா, அதெல்லாம் நீங்கள் பரிசீலனை செய்யணும். நான் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காற்றுல விளக்கு வச்சா அது வந்து கஷ்டம்தானே. அந்த மாதிரி எல்லாத்தையும் பரிசீலனை செய்த பிறகு நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அது நல்லபடியாக போவதற்கு இந்த பரிகாரம் உதவிகரமாக இருக்கும். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு சொன்னால் இதே மாதிரி செஞ்சுட்டு இதை வந்து பீரோவில் வச்சுடுங்க. தொழில் முன்னேற்றம் அடைவதற்கு ரொம்ப அற்புதமாக இந்த பரிகாரம் நமக்கு உதவியாக இருக்கும். பணவரவு அதிகரிப்பதற்கு வீட்டில் செஞ்சு நீங்கள் வந்து பீரோவில் வைக்கலாம். தொழில் ஸ்தாபனத்தில் அப்படின்னும் போது அப்போ கூட நம்ம வீட்டில் செஞ்சுட்டு அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு கட்டலாம். இந்த மாதிரி அற்புதமான பரிகாரங்களை பார்க்கணும், செய்யணும். சிலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்து கேட்டு தெரிந்து கொள்வதற்கே ஆர்வமாக இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.